அது போதும். வந்திருக்கிறவங்களுக்கு முன்னாடி
விஜய்
தாத்தா, அவங்க என்ன வேணா சொல்லு. நிக்கிறாள் அந்த பச்சை சுடிதார் காவேரி.
நேக்கும் காது கேக்குறதுடி.
என் ஒய்ஃபோட தங்கச்சிக்கு இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறப்போ என்ன இருந்தாலும் ஏன் அத்தை தான் இதையும் செய்ய விட மாட்டேன்னு தடுக்கிறது.
சொன்னா எங்களுக்கு தானே அசிங்கம். தூக்கிட்டு வந்திருக்கீங்க.
இப்ப என்ன பண்ணணுங்கிறீங்க நீங்க?
விஜய், விஜய், தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காத.
ஏனோ நான் தான்
அதான்.
இரு பங்கஜம், கவனி.
சரி சரிண்ணா.
அவசியம் இல்ல. இப்ப நம்மளால இந்த விஷயத்தை கட்டு போச்சுங்கிறது இருக்க.
காவேரி மேலையும் இந்த வீட்டு மேலையும் உனக்கு பாசம்
இருக்கிறதெல்லாம் பார்த்தா நாங்க தான் ஏதோ தப்பு பண்ணிட்டு நிக்கிறோம்.
ஐயோ சாரதா, நீ ஏமா இப்படி எல்லாம் தப்பா எடுத்துக்கிற? நம்ம வீட்டு பிள்ளைங்களை தானே அது பாதிக்கும். விஜய் கூட்டிட்டு கிளம்புறோம், நீங்க விசேஷத்தை பாரு.
அம்மா, இந்த தட்டு
நீ வாடா.
டேய் குமரா, ஒண்ணுமே புரியலடா, தலைய வெடிக்குது. நான் போயிடுறேன்டா.
மதனி வாங்க.
போமா போ.
அரண்மனை மாதிரி வீட்டை விட்டுட்டு
வசதின்றதை விட இடத்துல நான் இருக்கேன்.
எனக்கு நீ பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணது தப்புன்னு நாமளே வந்துட்டாங்க. இவனும் காவேரி தான். எனக்கு அப்படியே வாய் வழியா வந்துருச்சு.
பேசுற நீ இன்னைக்கு இது பாக்குற நீ நீ சீர் செய்ய போறேன்னு என்கிட்ட சொல்றப்போ உன் சீர் எப்படி ஏத்துக்குவாங்க? அதுவும் எப்படி வந்து நீ ரோட்ல வேறு கடுப்பு ஆகுமா ஆகாதா?
தாத்தா, இது எல்லாத்தையும் நான் வீடியோல பாத்துட்டு தான் பண்ணேனே. அம்மா அதை எவ்வளவு பெருமையா பேசிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அதான் உங்களுக்கு பிடிக்கல பிரச்சனை. நான்
இதுல அப்புறம் எதுக்கு அதை பண்ணணும்? அந்த எண்ணத்தோட தான் நீ இங்க இருக்கேன்னு சொன்னேல.
இன்னொன்னு சொல்றேன், நான் நானாவே இருந்துதான் விஷயத்தை பண்ணி என்னால நடிச்சுட்டு இருக்க முடியாது தாத்தா. ஏன்னா நான் பண்றது பெரிய தப்பு இல்ல. அதுல நான் ரொம்ப நான் பண்றது அவங்களுக்கு கோமாளித்தனமா தெரியுதுன்னா தெரிஞ்சுட்டு போட்டோம். உங்களுக்கு சந்தோஷம் தான், என்ன வெளியே காட்டி. ஆனா என்னைக்காச்சும் ஒரு நாள் குமரனோட அம்மா அவங்க எல்லாருமே நோட் பண்ண பார்த்தாங்க.
அந்த அம்மாவுக்கு முழுசா விஷயம் தெரியல. அந்த அம்மா எதையும் அவ்வளவுதான்
தெரியட்டும் தாத்தா.
இந்த கான்ட்ராக்ட் விஷயத்துக்கு பெரிய பிரச்சனையே வரும். அப்புறம் ஏதோ சொல்லு.
நீ பேசுற பேச்செல்லாம் நீ பேசுற பேச்செல்லாம் யதார்த்தத்துக்கு ஆகாதா?
ஏதோ சொல்லு.
அத நீ இங்கதான் இருந்து நடத்தணும்.
நான் இங்க இருந்து காவேரி இல்லாம அதுக்கெல்லாம் வேலை கொடுக்குற நான் பண்றது தப்பு இல்லைன்னு என் மனசாட்சி சொல்லு.
நல்லா இருக்குடி, ரொம்ப நல்ல லட்சணமா இருக்கு. இப்பதான் இதான் இதாண்டி நல்லா இருக்கு. கங்கா வயசுக்கு வந்தப்ப மட்டும்தான் நான்
அப்படியே தெரியாத மாதிரியே பேசுவல நீ.
இவளுக்கு தண்ணி ஊத்த ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனா இப்ப என் புள்ள தலையெடுத்து குடுப்பன வேணும், அது என் புள்ளைக்கு கொடுத்து வச்சிருக்கு.
உங்க தம்பி இருந்திருந்தா தாளா நின்னு நல்ல விதமா பண்ணிடுச்சு. அதுக்கு நன்றி சொன்னாலும்
அத்த, நானும் உங்க வீட்டு புள்ள தானே, அந்த சந்தோஷம் போதும் அத்தை.
நீங்க பாத்து பாத்து பண்ணி குட்டி கலாட்டா பண்ணிட்டு போயிட்டான். அது ஒண்ணுதான்.
ஏன் காவேரி, உங்களுக்குள்ள அப்படி என்னடி சண்டை? ஏன் வச்சுட்டான்? ஏதோ கோவத்துல வந்து இங்க இருக்கீ.
தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு.
ஏண்டி கொஞ்சம் விளங்குற மாதிரி சொல்றியா?
இவளுக்கு எல்லாமே நாடகம் மதனி. ரெண்டு பேர்
ஐயோ
இவளும் ஒத்துக்கிட்டு இவளும் இங்க வந்து உட்கார்ந்திருக்கா.
ஆத்தே, ஏண்டி கிறுக்கி, என்னடி பொழப்பு இது? பொண்டாட்டியா நடிக்கிறதா? நம்ம வம்சத்திலே இல்லாத புத்தி இவ்வளவு நடந்திருக்கு. இப்ப
அவ என்ன வேணும்னே இந்த காரியத்தை பண்ணிருப்பான்.
ஐயோ, முடிவு பண்ண இதெல்லாம் ஊருக்கு இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு தான் ஊர். நானும் இவளுக்கு நல்ல இடமா அமைஞ்சு இந்த கதிக்கு ஆளாய் வந்திருக்கேடி. பண்ணியா யாருக்கும் சொல்லாம இந்த என்னன்னு கேட்காம விட மாட்டேன்டா. கேக்குதுடா? ஒரு பொம்பளை புள்ள வாழ்க்கைன்னு கூட பாக்காம இப்படி ஒரு காரியம் கேட்கலாம். வாடா வா.
ஐயோ காவேரி, வாய் மூடு.
இத கேட்காம இருக்கலாமா? என்ன நினைச்சு இப்படி பண்ணா?
முடிஞ்சு விலகி வந்தாச்சு, விடுங்க மதனி.
வந்து அவனை அடிமை மாதிரி வச்சிருக்கிறதா நீ சொல்லிட்டு இருந்த பாத்தியா?
பொறுப்பானவனாதாம்மா இருக்கான். அவனுக்கும் வயசு. அப்புறம் அவனை இங்கேயே இழுத்து புடுந்தாச்சா என்ன யார் பாக்குறது?
காவேரி, காவேரி.
என்னடி சாப்பாடா சொல்லி பதினாறாவது நாளே தலைக்கு தண்ணி ஊத்துறவ
ஆமா குடு,
திரும்ப கொண்டுகிட்டு தான் வருவா. நீ வேணா பாரு.
நம்பப்போம். காவேரி, நீ போய்.